Hi friends, வணக்கம். Welcome back to Motho T V. Motho T V உங்களை அன்புடன் வரவேற்கிறது. நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பதினேழு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு Kerala Lottery Guessing Numbers பார்க்க போகிறோம். இன்றைக்கி ஸ்ரீசக்தியில் எஸ்எஸ் நானூற்றி முப்பத்தி மூணாவது குழுக்கள் நண்பர்களே. ஸோ இந்த நம்பர் மேலே ஒரு கண் இருக்கட்டும், ரொம்ப இம்பார்ட்டன்ட் தான். எதுக்குன்னு நான் பின்னாடி சொல்கிறேன் வீடியோவில். அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க பத்து ஒன் சாரி பதினாறு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ரிசல்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இரநூத்தி நாற்பத்தி நாலு அடிச்சிருக்காங்க. முந்நூற்றி எழுபத்தி ஆறு இரநூத்தி நாற்பத்தி நாலு. நம்ம என்ன கெஸ்ட் கொடுத்துருக்கோங்கிறத நம்ம பார்க்கலாம். அது பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம பெஸ்ட்டு கமெண்ட்ஸ் என்ன கொடுத்துருக்காங்கன்னு நம்ம பார்க்கறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் ஒன்று போட்டுட்ருக்க நண்பர்களே. நீங்கள் கொடுக்குற ஒரு ஒரு சப்ஸ்கிரைபும் நமக்கு ஒரு பெரிய ஆதரவாக இருக்கும். உங்களோட ஆதரவு நமக்கு தேவை. அதனால் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணும்போது பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க நண்பர்களே. அப்போ தான் நம்ம போகிற வீடியோட நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடனே உங்களுக்கு வந்து சேருங்கிறத சொல்லிட்டு நம்ம என்ன கெஸ்ட் கொடுத்துருக்கோன்னு ஒரு கிளான்ஸ் உள்ள பார்த்துட்டு எல்லாம் வாங்க. அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க இன்றைக்கி நம்ம கொடுத்துருக்க கெஸ் ரிசல்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க இரநூத்தி நாற்பத்தி நாலு. ஸோ அந்த ரிசல்ட்டு படி பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தி நாலு வந்து கொடுத்துருக்கோம். ஆனால் சி போர்டில் டேரெக்டாக நாலு வின் பண்ணி கொடுத்தாச்சு. சி போர்டு வின் ஆயிருக்கு. அதே மாதிரி ரெண்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க பி போர்டில் கொடுத்துருக்கோம். ஆனால் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. ஆனால் யூஸ் பண்ணும்போது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு ஏ போர்டில் யூஸ் பண்ணியிருக்கோம் நண்பர்களே. ஸோ ஏ போர்டில் ரெண்டு யூஸ் பண்ணியிருக்கோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா எப்படி கொடுத்துருக்கோம்னா இங்கே ஏ நியரஸ்ட் கெஸ்ஸிங் இரநூத் எழுநூற்றி இருபத்தி நாலு, இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஐநூ நானூற்றி ஐம்பத்தி ரெண்டு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு ஏ போர்டுக்கு யூஸ் பண்ணியிருக்கோம், நாலு சி போர்டுக்கு டேரெக்டாகவே யூஸ் பண்ணியிருக்கிறோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நாலு ரெண்டு இடத்துல டே டேரெக்டாக யூஸ் பண்ணியிருக்கோம் நண்பர்களே. அது மட்டும் இல்லாமல் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பெஷல் நம்பர் இருபத்தி நாலு நம்ம அழகாக பாஸ் கொடுத்துருக்கோம். ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான நம்பர் பாஸ் கொடுத்துருக்கோம் நண்பர்களே அப்படிங்கிறத சொல்லிட்டு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இங்கேயும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தி நாலு யூஸ் பண்ணியிருக்கோம். இங்கே ரெண்டு பி போர்டில் ரெண்டு யூஸ் பண்ணல. ஆனால் சி போர்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டேரெக்டாக வின் கொடுத்துருக்கோம் நண்பர்களே. அப்போ நம்ம எக்ஸாக்டாக வந்து பார்த்தோம்னாக்க இப்போ ஏசியும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டேரெக்ட் வின் கொடுத்துருக்கோம். ஸோ நல்ல ஒரு சக்ஸஸ் தான் கொடுத்துருக்கோம். அது மட்டும் இல்லாமல் combination numbers A B B C A C combination நம்பர்ஸ்லையும் இருபத்தி நாலு கொடுத்து நம்ம பாஸ் கொடுத்துருக்கோம் நண்பர்களேங்கிறத சொல்லிட்டு அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க நம்ம பெஸ்ட்டு கமெண்ட்ஸ் என்னென்ன கொடுத்துருக்காங்கிறத ஒரு கிளான்ஸ் பார்க்கலாம் வாங்க. பெஸ்ட் கமெண்ட்ஸில் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க சந்துரு வந்து பார்த்தீங்கன்னா ஐநூற்றி நாற்பத்தி ஏழு, அதில் நாலு பாஸ் ஆயிருக்கு. செல்வராஜ் ஓமனா வந்து பார்த்தீங்க அப்படின்னா நானூற்றி எழுபத்தி ஒன்பது கொடுத்துருக்காங்க. நாலு பி போர்ட்லேயும் சி போர்ட்லேயும் பாஸ் ஆயிருக்கு. அசார் அசா ஆயிஷா ஐஸ் அசார் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க எட்நூற்றி நாற்பத்தி ரெண்டு கொடுத்துருக்காருங்க. நாலு ரெண்டு பாஸ் ஆயிருக்கு. ருத்ர சிவன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏழு பூஜ்ஜியம் கொடுத்துருக்காங்க. சாந்தி ஜெயராமன் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க நானூ அறுநூற்றி இருபத்தி ஆறு பூஜ்ஜியம் இருபத்தி ஆறு கொடுத்துருக்காங்க. ரெண்டு வந்து பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் பாஸுங்க. மணிகண்டன் எஸ் வந்து பார்த்தீங்கன்னா அறுபத்தி ஆறு தொண்ணூற்றி ஆறு. அதே மாதிரி சாந்தகுமார் வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பத்தி ஏழு. அடுத்து ராம ராமலக்ஷ்மி ராஜேந்திரன் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க சி போர்டு வின் கொடுத்துருக்காங்க. அறுநூற்றி முப்பத்தி நாலு சி டைரெக்டாக வின் கொடுத்துருக்காங்க.
Thank you. Sathyamoorthy வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க ரெண்டு ஏ போர்டில் வின் கொடுத்துருக்காருங்க. எல்லா இடத்துலையும் ரெண்டு ஏ போர்டு வின் கொடுத்துருக்காரு. சூப்பர். டைம் ட்ராவல் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க நாலு வந்து பார்த்தீங்கன்னா எல்லா போர்ட்லையும் யூஸ் பண்ணியிருக்காருங்க. நாலு டேரெக்டாக சியும் பாஸ் பண்ணி கொடுத்துருக்காருங்க. டபுள் ஃபோர் நீங்கள் டபுள் ஃபோர் யூஸ் பண்ணியிருக்காருங்க. இதில் டபுள் ஃபோர் யூஸ் பண்ணியிருந்தார் அப்படின்னா பாக்ஸ் நம்பர் வின் ஆயிருந்திருக்கும். Thanks time travel. உண்மையிலே உங்களோட கெஸ்ஸிங் வந்து நல்ல கரெக்ட் நல்லா பண்ணிட்டு இருக்கிறீங்க. Thanks நண்பா. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க முகமது நாசர் வந்து பார்த்தீங்கன்னா பூஜ்ஜியம் ஐம்பத்தி ஏழு நூற்றி ஐம்பத்தி ஏழு. கருப்பையா வந்து பார்த்தீங்கன்னாக்கா பூஜ்ஜியம் அஞ்சு. வினோத் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இரநூத்தி தொண்ணூற்றி அஞ்சு. இதில் ரெண்டு வந்து பார்த்தீங்கன்னா ஏ போர்டு வின் ஆயிருக்கு. ஸ்ரீராம் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா முந்நூற்றி ஐம்பத்தி ஒன்று எழுநூற்றி நாற்பத்தி ஏழு கொடுத்துருக்காங்க. பி போர்டு வின் ஆயிருக்குங்க. இம்ரான் இந்தியா வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஏழு ஏழு ஒன்பது பூஜ்ஜியம் ஆல் போர்டில். குரு குரு வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க அஞ்சு பூஜ்ஜியம் ஏழு கொடுத்துருக்காருங்க. அதில் நாலு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஜீரோ ஏழு நாலு ஆல் போர்டில் கொடுத்துருக்காருங்க. ஆல் போர்டில் நாலு ஆல் போர்டு வின் ஆயிருக்கு. Thanks friend. Rajguru வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க முந்நூற்றி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு. சுல்தான் முகமது வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி தொண்ணூற்றி ஆறு எழுநூற்றி அஞ்சு கொடுத்துருக்காங்க. அமிர்தராஜா வந்து பார்த்தீங்கன்னா பூஜ்ஜியம் ஐம்பத்தி ஏழு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஏழு பூஜ்ஜியம் கொடுத்துருக்காருங்க. லோகு லோகு வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ஏழு பூஜ்ஜியம் அஞ்சு. செந்தில்குமார் வந்து பார்த்தீங்கன்னாக்க நானூற்றி எண்பத்தி ஆறு அறுநூற்றி எண்பத்தி ஒன்று. அதில் நாலு வந்து பார்த்தீங்க அப்படின்னா பாஸ் ஆயிருக்கு. மைதீன் வந்து பார்த்தீங்கன்னாக்க டபுள் ஃபோர் எயிட் கொடுத்துருக்காருங்க. டபுள் ஃபோர் டூ கொடுத்து பாக்ஸ் நம்பர் இருந்தால் கண்டிப்பாக பாஸ் ஆயிருந்திருக்கும். Super friend. Kalidas வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா நாலு டைரெக்டாகவே வந்து பார்த்தீங்க அப்படின்னா சி வின் கொடுத்துருக்காருங்க. சி போர்டு வின் ஆயிருக்கு. Thanks friend. G V embroidery வந்து பார்த்தீங்கன்னாக்கா பதினாறு அறுபத்தி ஒன்று அறுபத்தாறு பதினொன்று கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி தமிழ் ரெக்கார்ட் டான்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா மூணு முப்பத் மூணு ஏழு அஞ்சு எட்டெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆல் போர்டு கொடுத்துருக்காங்க. பிரகாஷ் கந்தசாமி வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டு ஆல் போர்டு கொடுத்துருக்காருங்க. அழகாக பாஸ் ஆயிருக்குங்க. ரெண்டு வின் ஆயிருக்கு. Thanks friend. Rajendran M வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா அஞ்சு ஏழு. எஸ்கே வர்ஷன் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நூற்றி நாற்பத்தி ஏழில் நாலு வந்து பார்த்தீங்க அப்படின்னா பி வின் ஆயிருக்கு. Thanks friend. Sivakumar Siva வந்து பார்த்தீங்க அப்படின்னா எட்டு அஞ்சு ரெண்டு கொடுத்துருக்காருங்க. ரெண்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க வின் ஆயிருக்குங்க ஏ போர்டில். ஜெகதா வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க ஆல் போர்டில் அஞ்சு கொடுத்துருக்காங்க. சசிகுமார் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தி நாலு ஏபி வின் கொடுத்துருக்காங்க. Thanks friend. அதே மாதிரி நாற்பத்தி ரெண்டு இங்கேயும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பாக்ஸ் நம்பர் அழகாக வின் ஆயிருக்கு. சூப்பர் தான். அதே மாதிரி ஆரோக்கியராஜ் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க ஆல் போர்டில் ஒன்று கொடுத்துருக்காருங்க. Thanks friend. அடுத்து குமார் மலர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆல் போர்டில் மூணு கொடுத்துருக்காங்க. கீர்த்தி மதியழகன் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அஞ்சு ஏழு ஒன்பது கொடுத்துருக்காங்க. Thanks friend, thanks for your comments. எல்லாருமே நல்ல கமெண்ட்ஸ் கொடுத்துருக்கிறீங்க. வீடியோ வந்து அப்லோட் பண்ணுறது கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு, ரொம்பவே எக்ஸ்ட்ரீம்லி சாரிங்கிற சொல்லிட்டு. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா இங்கே மோஸ்ட்லி வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க ரெண்டு நாலும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேர் கொடுத்துருக்குறீங்க. உண்மையாலுமே சூப்பர் தான். Thanks friend, thanks for comment. Support பண்ண அனைத்து அன்புள்ளவங்களுக்கும் ரொம்பவே நன்றிங்கிற சொல்லிட்டு இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏபி A and B and C numbers என்னென்ன வரும்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். அது பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு ஒரு லைக் ஒன்று போட்டு விட்ருங்க, மறக்காமல் ஷேர் ஒன்று பண்ணுங்கள். நீங்கள் கொடுக்குற ஒரு ஒரு ஷேர்லேருந்து நிறைய கமெண்ட்ஸ் வர ஆரம்பிக்கும். அங்கேருந்து நம்ம வின்னிங்க்கு ஈஸியாக எடுத்துகிட்டு போயிடலாம். அது மட்டும் இல்லாமல் கமெண்ட் நீங்களும் சேர்ந்து கமெண்ட் கொடுங்க நண்பர்களே. என்ன நம்பர் உங்களுக்கு தெரியிற நம்பர்லாம் கமெண்ட்ஸில் கொடுங்க. அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் நண்பர்களே. நீங்கள் கொடுக்குற ஒரு ஒரு சப்ஸ்கிரைபும் நமக்கு ஒரு பெரிய ஆதரவாக இருக்கும். உங்களோட ஆதரவு நமக்கு தேவை. ஆதரவு கொடுக்கும்போது பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷன் செலக்ட் பண்ணிக்கங்க. அப்போ தான் போகிற நம்ம வீடியோ நம்ம போகிற வீடியோ நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடனே உங்களுக்கு சேரும்னு சொல்லிட்டு இன்றைக்கி ஏ போர்டில் என்னென்ன வரும்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா, இன்றைக்கி ஏ போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு ஏழு வரதுக்குண்டான பாசிபிலிட்டிஸும், பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா எட்டு ஒன்பது வரதுக்குண்டான பாசிபிலிட்டிஸும், சி போர்டில் நாலு ஒன்று வரதுக்குண்டான பாசிபிலிட்டிஸும் நிறைய இருக்குது. இது போன வாரத்தோடதையும் இந்த நேற்றோட ரிசல்ட்டையும் வச்சு கம்பேரிசன் பண்ணி தான் இந்த நம்பர் எடுத்திருக்கோம். ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்னோட கணக்கு வழக்கில் இருக்கிற நம்பருங்க. கண்டிப்பாக இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சான்சஸ் நிறைய இருக்குது. எனக்கு என்னோட கால்குலேஷனில் கிடைச்ச நம்பர் மட்டும்தான். அதே மாதிரி பவர் நம்பர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அஞ்சுக்கு சான்சஸ் அதிகமாக இருக்குது. அதனால் பவர் வந்து நம்பர் அவ ஏ ரெண்டு வந்தால் நாலு வந்தாலும் அஞ்சு வர்றதுக்குண்டான பாசிபிலிட்டிஸ் அதிகம். அதே மாதிரி ஏழோட கனெக்டிவிட்டியும் அதிகமாக இருக்குது. ஸோ அதனால் இந்த ரெண்டு நம்பர் மேலேயும் ஒரு கண் இருக்கட்டுங்கிறத சொல்லிட்டு பவர் நம்பரில் அஞ்சுக்கும் பூஜ்ஜியத்துக்கும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு வந்தால் ரிப்பீட்டடாக ரெண்டு வர்றதுக்கு கனெக்ஷன் நம்பர் ரெண்டு மூணு ஆறு வர்றதுக்குண்டான பாசிபிலிட்டிஸ் கனெக்ஷன் நம்பரில் ஒரு ஒரு நம்பர் கனெக்ட் பண்ணி எழுதணும்னா கண்டிப்பாக சான்சஸ் ஹண்ட்ரட் பர்சன்ட் இருக்குது அப்படிங்கிறத சொல்லிட்டு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இதோட காம்பினேஷன் யூஸ் பண்ணலாம். அதுக்கு முன்னாடி என்னென்னா உங் உங்களோட கணக்கு வழக்கில் நம்ம கொடுத்த நம்பர் இருந்ததுன்னா மட்டும் எடுத்து யூஸ் பண்ணுங்கள். இல்லைன்னா உங்களோட கணக்கு வழக்கில் என்ன நம்பர் வருதோ அது கமெண்ட் பாக்ஸில் கொடுக்க மறக்க வேண்டாம். கண்டிப்பாக கமெண்ட்டில் கொடுங்க நண்பர்களே சொல்லிட்டு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஏபிசி நம்பர்ஸில் த்ரீ டிஜிட் மிக்சிங் நம்ம என்னென்ன கொடுக்கலாங்கிறத பார்க்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க என்னோட கணக்கில் இருக்கிறது தான். உங்களோட கணக்கு வழக்கில் இருந்தால் மட்டும் எடுத்து யூஸ் பண்ணுங்கள். எது யூஸ் பண்ணாலும் அந்த நம்பரை பாக்ஸாக யூஸ் பண்ணிக்கங்க நண்பர்களேன்னு சொல்லிட்டு இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஐநூற்றி எண்பத்தி நாலு, எழுநூற்றி தொண்ணூற்றி ஒன்று, தொள்ளாயிரத்தி நாற்பத்தி அஞ்சு, எட்நூற்றி பதினேழு, நானூற்றி தொண்ணூற்றி அஞ்சு. இதில் ஒரு சின்ன எரர் இருக்குது. ஸோ இந்த நானூற்றி தொண்ணூற்றி அஞ்சுங்கிற நம்பர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இம்பார்ட்டன்ட் நம்பர் தான். இதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு நம்பர் நம்ம அடிஷ்னலாக மாற்றலாம். ஏன்னா ரெண்டுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா சேம் நம்பர். இந்த சேம் நம்பர்லேருந்து நம்ம ஒரு நம்பர் மாற்றிட்டோம் அப்படின்னாக்கா வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க இரநூத்தி நாற்பத்தி அஞ்சு கொடுக்குற நம்பர்களே, டூ ஃபோர் ஃபைவ். அப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா இரநூத்தி நாற்பத்தி அஞ்சுக்கு ஒரு சான்சஸ் இருக்குது. அதே மாதிரி நானூற்றி தொண்ணூற்றி அஞ்சு, ஐநூற்றி எழுபத்தி அஞ்சுக்கு ஒரு சான்ஸ் இருக்குது. நூற்றி நாற்பது, இரநூத்தி அறுபத்தி அஞ்சு, அறுநூற்றி நாற்பத்தி எட்டு, எட்நூற்றி தொண்ணூறு வரதுக்குண்டான பாசிபிலிட்டிஸ் அதிகமாக இருக்குது. இது உங்களோட கணக்கு வழக்கில் இருந்தால் மட்டும் எடுத்து யூஸ் பண்ணுங்கள், இல்லைன்னா விட்டுடலாம். அதே மாதிரி உங்களுக்கு என்ன நம்பர் வருதோ அந்த நம்பரை வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் கொடுக்குற நம்பர் உங்கள் நம்பரும் சேமாக இருந்ததுன்னு சொன்னால் கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கொடுக்க மறக்க வேண்டாம். கண்டிப்பாக கமெண்ட்டில் கொடுங்க நண்பர்களே அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ட்ரிக் நம்பர். ட்ரிக் நம்பர் அது மட்டும் இல்லாமல் அது கேரண்டி நம்பரும் கூட. அப்போது அது கேரண்டி நம்பருங்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கேர்ஃபுல்லாக தான் யூஸ் பண்ணணும். அது மட்டும் இல்லாமல் சான்சஸ் நிறையாவே இருக்குது இந்த நம்பரில். ஸோ அப்படிங்கிற மாதிரி நம்பர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஐம்பத்தி எட்டு எழுபத்தி ஒன்பது தொண்ணூற்றி நாலு எண்பத்தி ஒன்று அறுபத்தி அஞ்சு நாற்பத்தி எட்டு எழுபத்தஞ்சு எண்பது தொண்ணூற்றி ஒன்று பத்து வரதுக்குண்டான சான்சஸ் நிறைய இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஏழு அஞ்சோட காம்பினேஷன் நான் முன்னாடி சொன்ன மாதிரி ஏழு அஞ்சோட காம்பினேஷன் சான்சஸ் நிறையா இருக்குது. ஒன்பது நாலோட காம்பினேஷன் சான்சஸ் நிறைய இருக்குது நண்பர்களே. ஸோ அது இந்த மாதிரி கால்குலேஷனில் ரெண்டு நம்பர் நான் செலக்ட் பண்ணி கொடுத்துருக்கேன். இதில் எந்த நம்பராக இருந்தாலும் அந்த நம்பரை நீங்கள் பாக்ஸாக யூஸ் பண்ணால் சேஃப் அண்ட் சைடாக இருக்கும் அப்படிங்கிறத சொல்லிட்டு அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா நம்ம பார்க்க போகிறது பவர் நம்பர். பவர் நம்பருக்கு நிறைய பவர் இருக்குது. அதுக்கு முன்னாடி நமக்கு ஒரு சின்ன ரெக்வஸ்ட் பண்ணுற நண்பர்களே, நம்மளோட ஃபோர் டிஜிட் நம்பர்ஸ் வீடியோ வந்து பார்த்தீங்க, ஃபோர் டிஜிட் கெஸிங் நம்பர்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மாணிக் விஷன் டெலிவிஷனில் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க மாணிக் விஷன் டெலிவிஷனில் மார்னிங் வந்து பார்த்தீங்கன்னா நைன் டு டென்னுக்குள்ளே வந்துட்டு பார்த்தி ரிசல்ட் அது வீடியோ அப்லோட் ஆகும். மறக்காமல் நம்மளோட channel Manik Vision television, so இதை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க அப்படிங்கிறத ஒரு ரெக்வஸ்ட்டாக சொல்லிவிட்டு லிங்க் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் யூடியூப் சர்ச்சில் போயிட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க Manik Vision Manik Visions T V Manik Visions டிவின்னு சொல்லி டைப் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக வரும். நமக்கு மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ண போட்டுட்ருக்க நண்பர்களேங்கிறத சொல்லிட்டு இன்றைக்கி வந்து பவர் நம்பரில் என்னென்ன வரும்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா இன்றைக்கி பவர் நம்பரில் வரதுக்குண்டான பாசிபிலிட்டிஸ் ரெண்டு நம்பர் கொடுத்துருக்காங்க. எழுநூற்றி எழுபத்தி எட்டு ஐநூற்றி ஐம்பத்தி ஒன்பது வரதுக்குண்டான பாசிபிலிட்டிஸ் நிறைய இருக்குது. ஸோ இந்த நம்பருக்குள்ளே அமைகிறதுக்கு சான்சஸ் நிறைய இருக்குது. அப்படிங்கிறனால வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த நம்பரை கொஞ்சம் கேர்ஃபுல்லாக எடுத்து எந்த நம்பராக இருந்தாலும் அந்த நம்பரை வந்து பார்த்தீங்க அப்படின்னா பாக்ஸ் நம்பராக யூஸ் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுக்கு என்ன நம்பர் வருதோ அந்த நம்பரை வந்து பார்த்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் கொடுக்க மறக்க வேண்டாம். கண்டிப்பாக கமெண்ட்டில் கொடுங்க. அடுத்து கேலண்டர் கெஸ் படி வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட ரிசல்ட் என்ன வரும்னு பார்க்கலாம். கேலண்டர் கெஸ் படி வந்து பார்த்தீங்கன்னா பதினேழு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எட்நூற்றி தொண்ணூற்றி எட்டு நூற்றி எழுபத்தி ஒன்பது நானூற்றி ஐம்பத்தி ஆறு வரதுக்குண்டான பாசிபிலிட்டிஸ் அதிகமாக இருக்குது. ஸோ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது என்னோட கணக்கு வழக்கில் இருக்கிற ஃபுல் அண்ட் ஃபுல் நம்பர். உங்களோட கணக்கு வழக்கில் இந்த நம்பர் இருந்ததுன்னா எடுத்து யூஸ் பண்ணலாம், இல்லைன்னா விட்டுறலாம். இல்லாத நம்பர் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா கமெண்ட் பாக்ஸில் கொடுக்க மறக்க வேண்டாம். கண்டிப்பாக கமெண்ட்டில் கொடுங்க. கேலண்டர் அப்படின்னு டைப் பண்ணிட்டு அதுக்கு பக்கத்தில் கமெண்ட் கொடுத்துருங்க, மறக்க வேண்டாம் நண்பர்களேங்க சொல்லிட்டு அடுத்தது நம்ம பார்க்க போகிறது ஆல்போர்ட் நம்பர். ஆல்போர்ட் நம்பரில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இன்றைக்கி எனக்கு அதிகப்படியான சான்சஸ்ன்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா அஞ்சுக்கும் ஏழுக்கும் அதிகப்படியான சான்சஸ் என்னோட கால்குலேஷனில் வந்திருக்கு. உங்களோட கால்குலேஷன் என்ன நம்பர் வருதோ அந்த நம்பரை நம்ம கமெண்ட் பாக்ஸில் கொடுக்க மறக்க வேண்டாம். கண்டிப்பாக கமெண்ட்டில் கொடுங்க அப்படிங்கிறத சொல்லிட்டு ஆல் the best friends. இவ்வளோ நேரம் அந்த வீடியோ பொறுமையாக பார்த்த அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் thanks. Thanks for your வாட்சிங். என்னால் பொன்னாளாக இனிய வாழ்த்துக்கள் மறுபடியும் உங்களுக்கு சொல்லிட்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்புள்ள Motho T V. Thank you friends. Bye bye friends.